ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து ஒன்பதாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். பொருந்தலன்னாகம் புள்ளு வந்தேற வள்ளுகிரால் பிளந்து அன்று பெருந்தகைக்கு இறங்கி வாலியை முனிந்த பெருமைகளோ செய்தது இன்று. பெருந்தடங்கண்ணி சுரும்புறு கோதை பெருமையை நினைந்திலை பேசில் கருங்கடல் வண்டா கவுள் கொண்ட நீராம் இவள் எனக் கருதுகின்றாயே. பொருந்தலன்னாகம் புள்ளு வந்தேற வள்ளுகிரால் பிளந்து அன்று பெருந்தகைக்கு இறங்கி வாலியை முனிந்த பெருமைகளோ செய்தது என்ன. பெருந்தடங்கண்ணி சுரும்புறு கோதை பெருமையை நினைந்திலை பேசில் கருங்கடல் வண்ணா கவுள் கொண்ட நீராம் இவள் எனக் கருதுகின்றாயே. இந்த பாசுரத்தில் இருக்கிற பழமொழி கவுள் கொண்ட நீராம் அப்படின்னா வாயை குப்பளிக்கிறதுக்கோசரம் வாயில் கொடுத்து இந்த தண்ணீர் தான் அந்த கவுள் கொண்ட நீர். எப்போ வேணால் துப்பலாம், ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லை. எவ்வளோ உதாசீனப்படுத்தலாமோ படுத்தலாம், ஒன்றும் பண்ண வாய் கொப்பளிக்கிற நீர் என்ன அப்படி தானே நம்ம பண்ணுறோம். அது மாதிரி என் பெண்ணை நினச்சின்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறா இந்த தாயார். எப்படி சொல்கிறா பாருங்க. பொருந்தலன் ஆகம் புள்ளு வந்தேற. புகு பொருந்தலன் பொருந்தாதவன் இரணியன், அவனுடைய ஆகம் மார்பை பிளந்த மார்பை புல்லு வந்து ஏற பறவைகள்லாம் வந்து மொய்க்கும்படியாக, இந்த மாம்சம் சாப்பிட்ற பறவைகள்லாம் பருந்துகள்லாம் வந்து அதை சாப்பிட்றது. அப்படிப்பட்ட புல்லு வந்து ஏற வள்ளுகிறால் பிளந்து அவனுடைய மார்பத்தை நீர் உன்னுடைய வலிமையான நகத்தினால் பிளந்தாய். பிறந்த மார்பத்தில் பறவைகள் வந்து மாம்சம் சாப்பிட்ற பறவைகள்லாம் வந்து மொய்க்கின்றன அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. பொருந்தலன்னா பொருந்தாத, தன்னோடு பொருந்தாத, அந்த தன்னுடைய பாகவதன் தன்னுடைய தொண்டனுக்கு தீமை செய்தவன் அது வேறு. அதனால் பொருந்தலன்னாகம் புள்ளு வந்து ஏற வள்ளுகிறால் பிளந்து, இது ஒரு காரியமாச்சு. அன்று இன்னொரு காரியம், இன்னொரு நாளைக்கு பெருந்தகைக்கு இறங்கி வாலியை முனிந்த. பெருந்தகை அப்படின்னு இந்த இடத்துல சுக்ரீவனுக்கு சொல்கிறார். சுக்ரீவனுக்கு அது தகுதி உடையவன் பாவம் அப்படிலாம் நீங்கள் அந்த பெருந்தகைக்கு நீங்கள் அப்படிலாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. அவன் சுக்ரீவன். சுக்ரீவனுக்காக இறங்கி வாலியை முனிந்த, வாலியை அழித்தான் முனிந்து அந்த பெருமைகளோ செய்தது என்ன, அந்த பெருமையாக அந்த கம்பீரமாக அந்த பராக்கிரமா இதுதான் இன்றைக்கி நீ செஞ்ச காரியமா அப் இப்படி நினச்சிட்டு இருக்கீர். அதனால் இப்படி நினச்சிட்டு இருக்கீர். யாரை? பெருந்தடங்கண்ணி, பெரிய கண்கள், அகலமான கண்கள், கண்ணினா கண்ணி கண்ணை உடையவள். சுரும்புரு கோதை, வண்டு மொய்க்கின்ற, சுரும்புன்னா வண்டு, சுரும்புரு கோதை வண்டுகள் மொய்க்கின்ற கூந்தலை உடையவள், வண்டுகள் மொய்க்கின்ற மலர்கள், அந்த மலர்களை அணிந்த கூந்தலை உடையவளுடைய பெருமையை நினைந்திலை பேசில். சொல்லப்போனால் அந்த பெண்ணோட பெருமையை நீ நினைக்கவே இல்லை. அவள் எப்படி நினச்சின்னு இருக்க? கருங்கடல் வண்ணா, கருமையான கடல் போன்ற வண்ணத்தை உடைய பெருமானே, கவுள் கொண்ட நீராம் இவள். இவள் இப்போ நான் வாயில கொப்பளிக்கிறது கொப்பளிக்காக போட்டுண்ட நீர், கொப்பளிக்கோசம் நான் வாயில் குத்திக்கு போவோம் பாருங்க, அந்த தண்ணீர் நினச்சின்னு இருக்கேன் இவளை. கவுள் கொண்ட நீராம் இவள் என கருதுகின்றாயே. இதற்கு காரணம் மேலே சொன்ன பெருமைகள். என்னென்ன பெருமைகள்? பொருந்தலன்னாகம் புள்ளு வந்து ஏற வள்ளுகிறால் பிளந்த, அது ஒரு காரியம். சுக்ரீவனுக்கு இறங்கி வாலியை முனிந்த அந்த பராக்கிரமம், இதையெல்லாம் மனசில் வச்சுண்டு இந்த பெண்ணுடைய பெருமையை நீர் புரிந்து கொள்ளாமல் அவளை வாயை கொப்பளிப்பதற்காக ஒரு தண்ணியை வச்சுருப்போம் பாருங்க, அந்த தண்ணி மாதிரி நினச்சிட்டு இருக்கே, இல்லை வாயிலுக்குள்ளே இருக்க அந்த தண்ணி எச்சல் தண்ணி, அது மாதிரி நினச்சிட்டு இருக்கீரே அப்படிங்கிறார். இந்த பாசுரத்தில் இருக்கிற பழமொழி கவிழ் கொண்ட நீர், கவிழ் கொண்ட நீராம் இவள் எனக் கருதுகின்றாயே. இவளை கவிழ் கொண்ட நீர் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். அதான் பாசுரம். படிக்கலாம்னு நினைக்கிறேன். பொருந்தலன்னாகம் புள்ளு வந்து ஏற வள்ளுகிறால் பிளந்து அன்று பெருந்தகைக்கு இறங்கி வாலியை முனிந்த பெருமைகளோ செய்தது என்ன. பெருந்தடங்கண்ணி சுரும்புரு கோதை பெருமையை நினைந்திலை பேசில் கருங்கடல் வண்டா கவிழ் கொண்ட நீராம் இவள் என கருதுகின்றாயே. கருங்கடல் வண்டா கவிழ் கொண்ட நீராம் இவள் எனக் கருதுகின்றாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.